அடுத்து நம்ம பார்த்தோம்னா யோகம். யோகம் வந்து மொத்தம் இருபத்தி ஏழு. அதாவது சூரியனோட பாகை சந்திரனோட பாகை ரெண்டுத்தையும் கூட்டி வரக்கூடிய டிஸ்டன்ஸ் தகுந்த மாதிரி யோகங்களோட பெயர்கள் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து யோகம், இந்த பக்கம் வந்து அதோட அதிதேவதைகள், ஒரு ஒரு யோகத்தோட அதிதேவதைகள். ஃபர்ஸ்ட் விஷ்கம்பம், அதுக்கு யமன், பிரீத்தி அதுக்கு விஷ்ணு, ஆயுஷ்மான் அதுக்கு நிசாசனன், சௌபாக்கியம் அதுக்கு தாதா, சோபனம் அதுக்கு பிரகஸ்பதி, அதிகண்டம் அதுக்கு சந்திரன், சுகர்மம் இந்திரன், திருதி தோயன், சூலம் சர்பம், கண்டம் அக்னி, விருத்தி அர்க்கன், துருவம் பூமி, வியாகாதம் மருத், அர்ஷணம் பகன், வஜ்ரம் வருணன், சித்தி கணேசன், வியாதிபாதன் ருத்ரன், வரியம் குபேரன், பரிகம் துவஷ்டா, சிவம் மித்திரன், சித்தம் ஷடானனன், சாத்தியம் சாவித்ரி, சுபம் லட்சுமி, சுப்பரம் கௌரி, பிராமம் அஸ்வினி தேவர்கள், ஐந்திரம் பித்ருக்கள், வைத்திருதி அதிதி. இது மாதிரி மொத்தம் இருபத்தி ஏழு யோகங்கள் இருக்கு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கரணம், பவம், பாலவம், கௌளவம், தைதுளை, கரசை, வணிஜை, பத்திரை, சகுனி, சதுஷ்பாதம், நாகவம், கிம்ஸ்துகம். மொத்தம் பதினோரு கரணங்கள். இவங்களுக்கு அதிதேவதை யார் பார்த்தீங்கன்னா பவத்துக்கு இந்திரன், பாலவத்துக்கு நான்முகன், கௌளவத்துக்கு மித்திரன், தைத்துளைக்கு பித்ருக்கள், கரசைக்கு பூமி, வணிசைக்கு ஸ்ரீதேவி, பத்திரைக்கு யமன். சகுனிக்கு விஷ்ணு, சதுஷ்பாதம் மணிபத்திரன், நாகவத்துக்கு சர்பம், கிம்ஸ்துக்கணத்துக்கு வாயு. இப்போ மொத்தம் சகுன கரணம் வந்து பதினோரு கரணங்கள். சரிங்களா? இப்போ பஞ்சாங்கத்தோட மொத்தம் ஐந்து அங்கங்களையும் நம்ம பார்த்துட்டோம்.